ஸ்தோத்ரம் ஏசப்பா வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியாய் எங்கள் இருதய கண்களை திறந்தரணும் நீர் எங்களோடு கூட பேசும் தகப்பனே நீர் தேவனாயினும் நீர் எங்களோடு கூட பேசுகிறவராயிருக்கிறீர் அதற்காக ஸ்தோத்ரம் அப்பா ஏசு கிறிசு நாமத்தின் பிதாவே ஆமீன் சங்கீதம் பதினாறு இப்போ நம்ம ஃபுல்லாக வாசிச்சோம் இல்லையா ஒன்றுலேருந்து பதினோரு வசனங்கள் சங்கீதம் பதினாறில் மொத்தம் எத்தனை வசனம் இருக்குது பதினொன்று வசனம் இருக்குது இந்த பதினோரு வசனங்களையும் பார்த்திங்கன்னா சங்கீதக்காரன் வந்து எழுதுறாரு இது இது படிக்கும்போது எப்படி இருக்குன்னா நம்ம வந்து போல தானே இருக்குது கரெக்டுங்களா நம்ம வந்து தேவத்தில் போல இருக்குது இப்போ நம்ம இதை படிக்கும்போது என்ன அர்த்தம்னா நான் உறுதிமொழி கொடுக்குறேன் கரெக்டுங்களா இப்போ பார்த்திங்கன்னா இராணுவத்திலலாம் வேலை செய்கிறாங்கல்ல இராணுவங்களில் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உறுதிமொழி கொடுப்பாங்க எப்படி உறுதிமொழி கொடுப்பாங்க ஸ்கூல்லலாம் உறுதிமொழி கொடுப்பாங்கல்ல இப்போ இராணுவங்கள்லாம் கூட பார்த்திங்கன்னா நம்ம அமைதியாக இருக்கணும் இராணுவத்தில் கூட வேலை செய்கிறவங்கலாம் ஒரு உறுதிமொழி கொடுக்கணும் என்ன கொடுக்கணும் இங்கே ரகசியங்கள்லாம் என்ன பண்ண மாட்டேன் வெளியிலலாம் போய் சொல்ல மாட்டேன் அப்படி சொன்னால் என்ன ஆகும் அப்போ வேறு நாட்டுக்காரன் வந்து இப்போ இது பண்ண மாட்டாங்க எங்கெங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குது எங்கெல்லாம் அவங்க பதுக்கி வச்சுருக்காங்க எவ்வளோ அந்த பொருட்கள் எல்லாத்தையும் நிறைய காரியங்கள் இருக்குது பார்த்திங்களா அவங்க என்ன பண்ணுவாங்க இராணுவ வீரர்கள்லாம் உறுதிமொழி எடுப்பாங்க இது போல் வந்து நாங்கள் வந்து இந்த தேசத்துக்கு வந்து உண்மையாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம் தேவன் என்ன சொல்கிறாருன்னா இந்த காலை வேலையில் நம்ம எல்லோரையும் ஒரு உறுதிமொழி எடுக்க வைக்க சொல்கிறாரு இந்த இப்போ சங்கீதம் பதினாறில் ஒரு வசனம் இருக்குது அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் யாருக்கு வேதனை பெருகுமா அந்நிய தேவர்களை நாடி அதை பின்பற்றுனா வேதனை பெருகுமா இன்றைக்கி நிறைய ஜனங்கள் வந்து சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம் இப்போ ஒரே நரக வாழ்க்கையாக இருக்குங்க ரொம்ப வேதனையாக இருக்குங்க ஏன் நரக வாழ்க்கையாக இருக்குது ஏன் வேதனையாக இருக்குது அவங்க பைப்பில் இது நானாவே சொல்லலை பார்த்தீங்கன்னா அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் என்ன ஆகுமா பெருகும் இது வந்து ஒரு ஃபார்முலா இதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதி அதை யாராலையும் மாற்ற முடியாது சொல்லுவாங்கல்ல உன் தலை விதியை யாரும் மாற்ற முடியாது தலை விதி கிடையாது இது ஒரு விதி லா இந்த லாவை தான் யாரும் மாற்ற முடியாது தலை விதியை மாற்றிட்டார் என் கத்தரு நம்முடைய தலையழுத்தை தலை விதியை மாற்றிடுவார் அந்த கல்வாரி சிலுவையில் அவர் மாற்றிட்டார் யாரெல்லாம் அந்த சிலுவையை விசுவாசிக்கிறாங்களோ நம்ம தலையெழுத்து மாறுது சாபம் மாறுது ஆனால் இந்த விதியை வந்து மாற்றணும் அப்படின்னா அது நம்ம கையில் தான் இருக்குது சொல்லுவாங்கல்ல உன் வாழ்க்கை உன் கையில் அது மாதிரி கிறிஸ்துவர்களுக்கு நம்ம கையில் இல்லை வாயில் கரெக்டுங்களா இல்லையா எப்படி வாயில்னு சொல்கிறேன்னா பாருங்கள் அவர்கள் செலுத்துகிற ரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன் தாவிது காலங்களில் பார்த்தீங்கன்னா தாவிது வாழ்ந்த காலங்களில் அந்நிய தேவர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா குமாரர் குமாரதிகளை கூட பலி கொடுப்பாங்க ஏன்னா அந்த காலத்தில் தாவிது வாழ்ந்த காலத்தில் கோழியாத்த ஜெயச்சாரு கேள்விப்பட்டிருக்கீங்களா கோழியாத்து தாவிது ஜெய்சாரு கேள்விப்பட்டிருக்கீங்கள தெரியுமா கேள்விப்பட்டிருக்காராம் ஒரே ஒரு கூழாங்கல்ல வச்சு கோழியாத்தை வந்து வீழ்த்தினாரு அந்த கோழி கோழியாத்துடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா பத்து அடி பதிமூணு அடி அவர் ராட்சதர்கள் அப்படின்லாம் கே கேள்விப்பட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த ராட்சதர்கள் வாழ்ந்து வாழ்ந்திருக்காங்க தாவித காலத்தில் ராட்சதர்கள்லாம் இருந்திருக்குறாங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க குமாரர்கள் தான் பலிகளை பலிகளாக செலுத்துவாங்க அதுதான் சொல்கிறாரு அவங்க செலுத்துகிற ரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன் இது ஒரு உறுதிமொழி எடுக்கிறார் அது மட்டும் இல்லாமல் அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்க மாட்டேன் கரெக்டுங்களா அசால்ட்டா அசால்ட்டாக சொல்லுவாங்க இந்த கோயில் அந்த கோயில் அந்த கோயில் சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லுவாங்க போவாங்க வருவாங்க கரெக்டுங்களா நான் என் வாயில கூட சொல்ல மாட்டேன்றார் ஏன்னா நீ சொல்லி அதை பின்பற்றும் பொழுது உனக்கு தான் வேதனை பெருக்கும் கரெக்டுங்களா இன்றைக்கி ஜனங்கள் படுகிற பாடுகள் எவ்வளோ இருக்குது ஆனால் அது கீக்குலாம் கிறிஸ்துவர்களும் வேதனை படுறாங்க கரெக்டுங்களா ஆனால் ஆண்டவரோட பிள்ளைகள் வேதனை படணும் அவசியம் இல்லை அதாவது அதுக்கு நீங்கள் சொல்லலாம் அப்போ கிறிஸ்துவர்களுக்கு வேதனையே இருக்காதா அதாவது பிரச்சனைகள் இருக்குதா அதாவது ஆண்டவர் பாணியில் சொல்லணுன்னா உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவும் உண்டு உபத்திரம்னா அது வேதனை தான் ஒவ்வொருத்தரவும் உண்டு அதுக்கு கீழே ஒரு வசனம் இருக்குது ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் உலகத்தை ஜெயித்தேன்னா அந்த வேதனையை நான் ஜெயிச்சுட்டேன் அந்த பிரச்சனையை பிரச்சனையை நான் ஜெயிச்சிட்டேன் அதனால நீ என்ன பண்ணுவேன் நீயும் பிரச்சனையை ஜெயிப்ப அவங்களுக்கு உலக ஜனங்களுக்கு அந்த இது கிடையாது ஆனால் நமக்கு இருக்குது பிரச்சனையை ஜெயிக்க முடியும் எப்பேற்பட்ட பிரச்சனையை நம்மளால் ஜெயிக்க முடியும் இப்போ பாருங்களேன் பாருங்க அப்படி எழுதியிருக்கு அதுக்கப்புறம் பாருங்கள் கத்தரின் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என் சுதந்திரத்தை தேவரின் காப்பாற்றுகிறேன் அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ச ஒரு ஒரு சங்கீதம் எடுத்து படிங்க இன்னைக்கு பதினாறாம் தேதியா நான் சங்கீதம் பதினாறாம் பதினாறு படிக்கிறேன் நாளைக்கு பதினேழா சங்கீதம் பதினேழு படிங்க கண்டினியூவாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா பைபிள் படிக்கும்போது தடுமாறாது கரெக்டுங்களா த அந்த எழுத்து கூட்டி கூட படிக்கலாம் இன்னும் ப படிக்க தெரியாதவர்கள் கூட வந்து இப்போ நிறைய நமக்கு கத்துற நிறைய வசதிகளை வச்சுட்டாரு ப பாருங்கள் இப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா டிவி ரோடி ரேடியோலாம் என்னென்னே தெரியாது கரெக்டுங்களா இல்லையா எல்லார் வீட்டில் டிவி இல்லையா இப்போது கரெக்டுங்களா எல்லார் வீட்டையும் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுனானே என்னென்னு தெரியாது இப்போ எல்லார் வீட்டிலையும் ஃப்ரிட்ஜ் இல்லையா ஏன் அப்போல்லாம் ஏசினானே என்னான்னு தெரியாது பெரிய பெரிய அமெரிக்கா அது மாதிரி இருக்கிற இடத்துல தான் ஏசின்னால் நம்ம சொல்லுவாங்க இப்போ எல்லாேரு வீட்லேயும் ஏசி இல்லையா அதே மாதிரி அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச காலத்துலேயே எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் வந்து அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டினாங்க சாரி கிரைண்டருன்ற பாருங்க உரைக்கல்லாம் உலக்கல் இதை சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்க ஆ ஆ உரல் உரல் அதில் வச்சு ஆட்டினாங்க இப்போ நம்ம உரலை வச்சு ஆட்டுறோம் கிரைண்டரில் போடுறோம் மிக்சியில் போடுறோம் கரெக்டுங்களா இல்லையா அதே மாதிரி இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ பாருங்க நம்ம பைபிள் படிக்க முடியல சொல்லிட்டு அப்படியே விட்டுறாமல் எனக்கு படிக்க தெரியாதுங்க கேட்டு பாருங்களேன் எனக்கு படிக்க தெரியாதுங்க நான் விட்டுருங்குவேன் படிக்க தர சொல்லி விடக்கூடாது யூடியூப் போங்கன்னா எவ்வளோ தேவை செய்திகள் இருக்குது மக்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தேவை செய்தி கேட்டால் கூட முஞ்சுருமே கரெக்டுங்களா இல்லையா டெய்லி ஒரு தேவை செய்தி நான் அதனால இப்போ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன் யூடியூப்பில் போகிறது தான் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கிறேன் ஏன்னா நானே கேப்பை போட்டு நான் எப்பயாவது வேலை செஞ்சேன் கேட்கவேன் சாமான் தள துணிச்சிக்குறேன்னு வச்சுக்கோங்களேன் சும்மா ஏதாவது ஒன்று யோசிக்கிறதுக்கு யூடியூப்பில் போட்டு விட்டு உட்காந்து நானே கேட்பேன் கரெக்டுங்களா எவ்வளோ டெக்னாலஜியெல்லாம் வந்துடுச்சு எதுக்கு எதுக்கோ யூஸ் பண்ணுறோம்ல கத்திர வார்த்தை கேட்கறதுக்கு யூஸ் பண்ணால் என்ன இருக்குது டெய்லியும் ஒரு மெசேஜ் கேட்டாவே போதும் நம்ம புத்தி தெரிஞ்சிடும் இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன பணம் இல்லாமல் கிடையாது கூட யாரும் இல்லாமல் கிடையாது வார்த்தை தெரியாமல் தான் கஷ்டப்படுறோம் வார்த்தை மட்டும் தெரிஞ்சிச்சு நான் நம்ம கஷ்டமே பண்ண மாட்டேங்க வேதத்தில் எழுதியிருக்கு சத்தியத்தை அறிந்தால் அறிகிற சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் விடுதலை ஆயிடுவீங்க அப்படி தான் ஆண்டவர் சொல்கிறார் அப்புறம் சத்தியம் அறியாமல் இருக்கிறது தான் பிரச்சனை கரெக்டுங்களா இன்னைக்கு எவ்வளோ கிறிஸ்துவர்கள் பில்லி சூனியம் மந்திரம் பிசாசு போராட்டம் சொல்லிக்கினே இருப்பாங்க ஒரு பிரச்சனை மட்டுமே பிசாசு போராட்டம் வாங்க ஒரு பிரச்சனை மட்டுமே பில்லிஸும் யாரோ வச்சுட்டாங்க யாரோ செஞ்சுட்டாங்க இன்னாம்மா செஞ்சுட்டாங்க வடை செஞ்சுட்டாங்க தோசை செஞ்சுட்டாங்களா செஞ்சிட்டாங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியல என்ன செய்கிறாங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு கை வலி வலி முது வலி ஏதோ ஒரு வலி வயசானால் வராதா யாரோ ஒருத்தர் செஞ்சுக்கினே இருக்கிறாங்க நான் என்ன சொல்கிறேன் செஞ்சிக்கினே இருக்கிற அளவுக்கு பெரிய பெரியாலா ஏன் இவர் புகார் அவருக்கு யாருக்கு செய்தியே போடி அவருக்கு யாரும் செய்யலையா பத்து வருஷக்கெல்லாம் நம்ம என்னென்னா பண்ணாங்க அவங்களுக்காக செய்யாதன உங்களுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க உன்னை செஞ்சுக்கினே இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா அதாவது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லும்போது ஆண்டவர் ரொம்ப மனசு கஷ்டப்படுவார் கரெக்டுங்களா ஏன்னா இப்போ என்னுடைய கண்கள் என் பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்குது உங்கள் கண்கள் உங்கள் பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்குது இதே பக்கத்து போனாங்கன்னா உங்கள் கண்கள் பார்க்குதா இல்லை அவங்க குரல்னா பேசுகிறாங்கன்னு கேட்கும் சரி தெருவுக்கு போகிறாங்கப்பா இல்ல ஸ்கூலுக்கே போகிறாங்கப்பா அவங்க என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரியுமா தெரியாது ஆனால் கத்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் பூமி அங்கே உலாவி கொண்டே இருக்குது அப்போ உனக்கு விரோதமாக செஞ்சாங்கன்னா அவருக்கு தெரியாதா கத்தர் சொல்லியிருக்காரு யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை இஸ்ரவேலுக்கு விரோதமான குடி சொல்லுதலும் இல்லை அப்போ நம் ஜனங்கனா சொல்கிறாங்க செஞ்சுட்டாங்க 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 அப்போ செஞ்சுக்கினே இருந்தா பாண்டர் சும்மாவே இருப்பாரா ஆ அப்போ வந்து ஆண்டவருக்கு என்ன மரியாதை நம்ம கொடுக்குறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம் ஆண்டவருக்கு என்ன மரியாதை கொடுக்குறோம் வந்து உக்காந்து மெசேஜ் கேட்டுட்டு வெளியில் போகும்போது ஒரு தெளிவாக போயிடணும் கரெக்டுங்களா வெளியில் போகும்போது ஒரு தெளிவாக போகணும் எனக்கு விரோதமாய் உருவாகப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது அப்படின்ற தெளிவில் நம்ம போகணும் பாருங்களேன் எட்டாம் வசனம் எழுதியிருக்கு கத்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை கத்தரை எங்கே வச்சுக்கிறோமா வலது பரிசத்தில் வலது பரிசத்தில் வச்சுருந்தா நம்ம அசைக்கப்படவே மாட்டோம் அதாவது நம்ம நெறிய இடத்துல தேவன் வலது பரிசத்தில் வச்சிருக்கிறார் பிதாவுடைய வலது பரிசத்தில் வச்சிருக்கிறார் வலது பரிசத்தில் இருக்கிறார் நம் வலது பக்கத்தில் அவர் மேலாக இருக்கிறார்னு நெறைய வலது வலதுன்னு இருக்கும் ஏன் தெரியுங்களா அது வலது வலதுன்னு வருது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ராஜாக்கள் தீர்ப்பு வழங்கும் பொழுது அம்மா அமைதியாக இருமா ராஜாக்க தீர்ப்பு வழங்கும் பொழுது ஒரு குற்றவாளி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவர் செஞ்ச நன்மைகளெல்லாம் ராஜா கிட்டே சொல்லுவாங்கன்னா இடது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க போன தப்பெல்லாம் சொல்லுவாங்கன்னா புரியுதுங்களா அதனால தான் வந்து ஒரு ராஜாவாக இருக்கிற ஒரு வலது பக்கத்தையும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்பாரான் இடது பக்கத்துலேயும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்பாராம் இது ரெண்டு பேரும் சொல்கிறத வச்சு தான் அவர் நல்லவரா கெட்டவராக தீர்மானம் பண்ணுவாங்களாம் அப்போ நம் தேவன் நம் கிறிஸ்து நம்முடைய இடது பக்கத்தில் இல்லை வலது பக்கத்தில் அதாவது இடது பக்கத்தில் பிசாசுன்னு குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கிறான் இது சரியில்லை சரியில்லைன்னு ஆனால் வலது பக்கத்தில் நின்கிறவர் நமக்காக பிரதான ஆசாரே பரிந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு அவர் சொல்றாரு கத்தரை எப்போ உனக்கு முன்னாடி வச்சிரு உனக்கு முன்னாடி எப்போவுமே அவரை எந்த காரியத்திலையும் சரி இப்போ நம்ம பிள்ளைங்களை ஸ்கூல் சேர்க்க போகிறோம் இல்லை பிள்ளைங்களை எந்த ஒரு காரியம் நம்ம முன்னாடி வைக்க செய்ய போகிறோம்னா முன்னாடி கத்தாவே இந்த காரியத்தில் இந்த காரியத்தில் உண்மை நான் முன்பாக வைக்கிறேன்ப்பா கத்தரை முன்னாடி வச்சோம்னா அந்த காரியத்து வந்து அந்த காரியம் வந்து மைனஸே ஆகாது மாமாவை முன்னாடி வச்சவங்க தோற்று போகிறாங்க மாமியாரை முன்னாடி வச்சவங்க தோற்று போவாங்க கத்திர முன்னச்சு தோத்து போக மாட்டாங்க கத்தரை எப்போது உண்பாக வெய்யுங்கள் அதனால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க அசைக்கப்பட மாட்டீங்க ஏன்னா அவர் வலது பட்சத்தில் இருக்கிறாரு நீங்கள் அசைக்கப்படவே மாட்டிங்க உங்களுக்கு எல்லா காரியமும் ஜெயமாக விளங்கும் சரிங்களா அதாவது இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க நீங்கள் எந்த சூழ்நிலையில் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க இந்த தேவச்செய்தி கேட்குறவங்க கூட சரி எந்த சூழ்நிலையில் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க தெரியாது எல்லாருக்குமே ஒரு கவலை இருக்குது எனக்கு கூட இருக்குது எல்லாருக்குமே ஒரு இந்த பிரச்சனை எப்போ மாறும் இந்த சூழ்நிலை எப்போ மாறும் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா அப்படிலாம் கூட யோசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆண்டவர் சொல்கிறாரு உன்னோட எல்லா காரியத்திலையும் என்ன முன்னாடி வச்சுரு நீ அசைக்கப்படவே மாட்டேன் நான் உன் வலது பரிசத்து தான் இருக்கிறேன் வலது இருந்து என்ன பண்ணுறேன் உனக்காக பிதாமலத்தில் வேண்டிக் கொண்டே இருப்பேன் இன்னைக்கு நம்ம ஏசப்பா என்ன பண்ணுறாரு ஏசப்பா நமக்காக சிலுவையில் மரிச்சாரா சிலுவையில் மரிச்சாரா அதை நம்புறீங்களா ஏசப்பா மூணாம் நாள் உயிரோடு எழுந்தாரா அதை நம்புனீங்களா சின்ன பிள்ளைங்க வாங்கி தரன்னு சொல்லுங்க நம்புறீங்களா ஏசப்பா மூணாம் நாள் உயிரோடு எழுதி இப்போ என்ன பண்ணுறாரு ஆமாம் பிதாவிடத்தில் வலது பேசுகிறத நம்ம என்ன பண்ணுறாரு நமக்கா பரிந்து பேசுகிறார் வேண்டுதல் செய்கிறார் நம்மளிடைய சொல்லுவோம் நமக்கா யாருமே ஜெபிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது இப்படி வெளியில் வர்றது எனக்காக யாருமே இல்லைன்னா ஏசப்பா சொல்கிறாரு உனக்காக நான் இரவும் பகலும் ஜெபிக்கிறேன் நான் உனக்காக இரவும் பகலும் ஜெபிக்கிறதால உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பதில் இருக்குது நிறைய பேர் சாட்சி சொல்லியிருக்காங்க நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காரியத்தில் ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க என்னை ஓயாமல் எங்கள் மாமியார் கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த வாரத்திலேயே ஆண்டோர் அற்புதம் செஞ்சார் அவங்க மாமியாரே வந்து அவங்களுக்கு சாதகமாக பேசும்படி கத்தர் வந்து மாற்றிட்டாரு சொல்லி நமக்கு எந்தெந்த காரியத்துலலாம் வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்கோ அந்தந்த ஆண்டவர் ஆண்டவரெலாம் பண்ணுவார் அவங்களாம் நமக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் நம்ம நம்ப ஒரே ஒரு காரியத்தை நம்பணும் கர்த்தர் நம்முடைய குலத்தை பார்க்குறாரு நம்மளுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார் மனுஷங்க எங்கே பார்க்குறாங்க முகத்தை பார்க்குறாங்க நீங்கள் என் முகத்தை பார்க்குறீங்க நாங்கள் முகத்தை பார்க்குறேன் நம்முடைய இருதயங்களில் இருக்க இருதயங்களை பார்க்கிறவர் கர்த்தர் மட்டுமே அவர் நம் இருதயத்தை காண்கின்றதே அவன் சும்மா இது இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல சம்பாரின்னு கதை தெரியுங்களா உங்களுக்கு நல்ல சமாரியின்னு கதை தெரியுமா ஒத்தன் வந்து குத்துவுரா குழவயிராக ஒத்தருடைய நாள் அடிப்பட்டு கிடக்கும் பொழுது பாஸ்துங்க பார்த்து பார்க்காத மாதிரி போகிறாங்க சர்ச்சிலேயே வேலை செய்கிறவங்க பார்த்தும் பார்க்காம போகிறாங்க ஆனால் அந்த வழியாக வந்த வேறு தேசத்துக்காரன் என்ன பண்ணுறான் போய் பார்த்து அவனுடைய காயங்களை தொடச்சி அவன் வச்சிருக்கிற திராட்சை ரசத்தை அவன் மேலே ஊற்றி காயங்களை கட்டி என்ன பண்ணுறான் அவன் வச்சிருக்கிற வாகனம் கழுத அது மேலேயே ஏற்றி ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து அவன் பணத்தை கொடுத்து சொல்கிறானா இன்னும் எவ்வளோ செலவாகும் நான் கொடுக்குறேன் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும் நான் வரேன் நான் இவ்வளவும் செய்கிறானா யார் மூஞ்சி முகம் தெரியாதவன் தெரிஞ்சவங்க கூட நம்மளை அசட்டை பண்ணுவாங்க இந்த காலத்தில் உறவுகள் கூட நம்மளை என்ன பண்ணுவாங்க அற்பமாக அசட்டை பண்ணுவாங்க எல்லாம் தெரிஞ்சவங்களே இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி முகம் தெரியாதவன் அசட்டை பண்ணால் கூட நம்ம ஒன்றும் கிடையாது நமக்கு நல்லா புரிஞ்சவங்களே அசட்டை பண்ணுவாங்க ஆனால் அந்த ஊருக்காரன் அவங்களே வந்து அசட்டை பண்ணிட்டு பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டாங்களாம் ஆனால் நல்ல சமாரியன் வந்து என்ன பண்ணாராம் நின்று அவன் காயத்தை கழுவி திராட்சை ரசத்தை ஊற்றி எண்ணெயை ஊற்றி காயத்தை கட்டி அவன் சுய வாகனத்தில் ஏற்றி சத்திரத்தில் எத்திட்டு போய் விட்டாங்களாம் அந்த நல்ல சமாரி நம்ம ஏசு கிறிஸ்து தான் நம் இருதயத்தை அவர் பார்க்குறாரு இருதயத்தை அந்த இருதயத்தில் அவர் வாசம் செய்கிறது உண்மைன்னா உங்கள் இருதயத்தின் காயங்களை அவர் ஆற்றுவார் அவர் திராட்சரசத்தை அந்த இருதயத்தில் ஊற்றுவார் ஊற்றி எண்ணெயை வார்த்து அந்த காயங்களை ஆற்றுவார் இன்றைக்கி நம்ம எந்த காரியத்தில் நம்மளை இருதயம் காயப்பட்டு இருக்கோ எந்த சூழ்நிலையில் நம் இருதயம் காயப்பட்டு இருக்கோ அந்த காயத்தை ஆற்ற வேண்டியது நம் நல்ல சமாரினுடைய வேலை அதனால் நம்மளுடைய இருதயத்தை அவருக்கு காமிக்கிறோம் ஓரவங்க ஓரவங்கிட்டலாம் காமிச்சிடக்கூடாது நம்ம இருதயம் வந்து ரொம்ப மென்மையானது நம்முடைய நியாயங்களை சொல்லும் பொழுது நம்மளை கேவலமாக இன்ட்டு போகிறாங்க நம்மளுடைய நியாயங்களை கத்திரத்தில் சொல்லுவோம் அதுக்காக தான் நீங்கள் வந்துருக்கீங்க கத்த சமூகத்துக்கு உங்களுக்கு நியாயத்தை கத்தர் செய்வார் அதான் நம்ம சொல்ல வேண்டியதுலாம் ஒன்று தான் தாவிது போல் நம்ம சொல்லணும் கர்த்தாவே நம்ம சொல்லுவோமா கர்த்தாவே எல்லா சூழ்நிலையிலும் உண்மை நான் முன்பாக வைக்கிறேன் கத்தாவே நீர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்பட மாட்டேன் நான் அசைக்கப்படவே மாட்டேன் ஆமேன் சின்ன ஜபந்தான் சின்ன ஜபந்தான் இது டெய்லி சொல்லுங்க ஆண்டவரே இந்த பிரச்சனையில உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன் இந்த நாள் காலை எழுதுக்கிறீங்கல்ல காலைல எழுந்தோடனே ஆண்டவரே இந்த நாளில் உண்மை நான் முன்பாக வைக்கிறேன் இந்த நாளில் நீங்கள் வலது பரஸத்தில் இருக்கிறீங்க அதனால இந்த நாளில் நான் அசைக்கப்படவே மாட்டேன்ப்பா எந்த நான் அசைக்கப்படவே மாட்டேன் ஆண்டவரே அசைக்கப்பட மாட்டேன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு நீ சியோன் பர்வதம் போல் இருப்பேன்றாரு சியோன் பர்வதம்னால் மலை மலை யாராவது அசைக்க முடியுமா சொல்லுவாங்கள ஒரு பழமொழி மலையை பார்த்து நாய் அது அதுவாய் தான் வலிக்கன்ற மாதிரி நம்மலாம் மலை கரெக்டுங்களா இந்த மலையை பார்த்து எந்த நாயாவது அது அதுவாய் தான் வலிக்குமே தவிர நம்ம அசங்கப்பட மாட்டோம் கத்த சொல்ல நீ சீயோன் பர்வதம் சியோன் பர்வதம்னா பரிசுத்தம் உள்ள அபிஷேகம் நிறைந்த பர்வதம் சாதாரண மழை இல்லை மழை கூட சாதாரண மழை இருக்குது இல்லை கண்ட நாய் வந்து நனவு பட்டு போவோம் அந்த மழை கிடையாது நீ பரிசுத்தமுள்ள தேவனுடைய பர்வதம் தேவனுடைய மலையை தேவன் வாசம் செய்கிறவர் இந்த மலையை பார்த்து எதாவது குறைக்கவும் முடியாது குலைக்காதது தான் நஷ்டம் அதாவது சீனாய் மலையை தொட்டு பார்த்தோம் சத்து போனானா தொட்டு பார்த்தாவே சத்து போவாங்கண்ணா இன்றைக்கி அந்த நமக்குள்ளே ஏசு கிறிஸ்து வாசம் செய்கிறார் நம்மளை யாராவது தொட்டு பார்த்தாங்கன்னா நஷ்டம் அவங்களுக்கு தான் ஐயோ ஏன் அவங்கள நம்ம பேசணும் ஏன் நம்ம அவங்கள தப்பாக இது பண்ணணும் ஐயோயோ வந்து மன்னிப்பு கேட்டு போவாங்க எங்களை மன்னிச்சிடுங்க நாங்கள் பண்ணது தப்பு நாங்கள் பேசுனது தப்பு நீங்கள் உண்மையாக கத்தருடைய பிள்ளைங்க நாங்கள் தவறாக நினச்சிட்டோன்னு என்ன பண்ணுவாங்க சொல்லிட்டு போவாங்க நம்ம அதை விசுவாசிக்கணும் கத்தர் என்னை வச்சு வலது பரிசுல இருக்கிறாருன்னு அசுகப்படவே மாட்டேன் அதாவது ஒரு பிக்சர் கொடுப்பாரு ஆண்டவர் நமக்கு ஏதாவது ஒரு காலையில் இப்போ சொல்லுவாங்க பார்த்திங்களா நீ வந்து இது ஆண்டவர் ஏசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பார்த்திங்கன்னா கடுக ஓமையா சொல்லுவார் ஓமைகளாக சொல்லுவார் விதையை ஓமையா சொல்லுவார் விதையை வந்து வசத்துக்கு ஓமையாக சொல்லுவார் நிலங்களை வந்து இருதயத்துக்கு ஓமையாக சொல்லுவார் அவர் பார்த்தீங்கன்னா மீனை வச்சு பேசுவார் கடுகை வச்சு பேசுவார் முத்துக்களை வச்சு பேசுவார் கதை கதையாக சொல்லுவார் மத்தேயும் மார்க்கு லூக்கா யோவான்னு படிக்கும் போது ஓமைகளாக சொல்லுவார் ஏன்னா ஜனங்களுக்கு அப்படியே சொன்னால் கூட புரியாது ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை வச்சு சொன்னால் புரியும் இப்போ சயின்ஸில் கூட பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி என்ன பார்த்தீங்கன்னா இதோட இது சேர்ந்தால் இது வாகும் அப்படின்றதுக்கு அப்படியே சொல்ல மாட்டாங்க ஒரு உள்ளக்கழங்க ஒன்று வச்சுப்பாங்க எலுமிச்சை பழத்தை ஒன்று வச்சுருப்பாங்க அதோட இது கூட ஒன்று ஒரு ஃபயர் மாதிரி பண்ணி வச்சு சொல்லி அப்போ ஜ பசங்க மனசில்னாவும் நல்லா புரியும் அதே மாதிரி நம்ம வந்து இந்த உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது ஆண்டவர் சொல்கிறாரு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கலங்குறீங்க ஆண்டவர் சொல்கிறாரு நீ சியோன் பருவதத்தை மனசில் வச்சுக்கோ அதாவது நீ மலை அந்த மலையை உன் கண்ணு முன்னாடி வச்சுக்கோ நான் வந்து மலை மாதிரி நான் அசைக்கப்படவே மாட்டேன் ஏன்னா இந்த மலைக்கு முன்னாடி கத்தர் இருக்கிறாரு இந்த மலைக்குள்ளே கத்தர் இருக்கிறாரு மலைக்கு பக்கத்தில் கத்தர் இருக்கிறாரு நான் அசைக்கப்படவே மாட்டேன் எந்த நான் யாரும் குறைச்சின்னு போட்டோம் அதுக்கு தான் வாய் கிடைக்கும் சரிங்களா நீங்கள் போகும்போதும் தெளிவாக போங்க நான் செய்யன்னு பார்ப்போதும் ஆசைக்கப்படவே மாட்டேன் நான் அப்படின்னு ஒரு மலையை நீங்கள் என்ன பண்ணுங்கள் மனசில் வச்சுக்கோங்க சரிங்களா சுதோத்திர மாண்டவரே நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் மாண்டவரே நீர் எத்தனை பெரியவரானப்பா நீர் எத்தனை பெரியவரானவரே எங்களுக்கு கற்று கொடுத்துருக்கிறீரப்பா நீ சாதாரணமானவன் அல்ல நீ சாதாரண மாணவன் அல்ல நீ சாதாரண மாணவர்கள் கிடையாது விசேஷமானவர்கள் விசேஷித்தவர்கள் சியோன் பர்வதத்தை போன்றவர்கள் நீங்கள் என்னாலும் அசைக்கப்பட மாட்டீர்கள் நான் உனக்குள்ளே இருக்கிறேன் உன் வலது பக்கத்தில் இருக்கிறேன் நான் எனக்கு முன்பாக உன்னை வைத்திருக்கிறேன் அதனால் நீ அசைக்கப்படுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் கத்தரை எப்பொழுது முன்பாய் வைக்கிறவர்கள் இருப்பார்கள் இந்த சீரை பெற்ற ஜனங்கள் கத்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் எப்பொழுதும் இருப்பார்கள் கத்ரா இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே ஆமீன்